அனைவருக்கும் வணக்கம். Om Saravanabhava YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான ஒரு நாயன்மார்களின் வரலாறு தான் பார்க்க போகிறோம். அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா திருநீலகண்ட நாயனார் புராணத்தை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது சிவனடியார்களின் வரலாற்றை தெரிந்து கொள்வது சிவனையே தெரிந்து கொள்வதற்கு சமம். நம்ம அவர்களுடைய சிவனுடைய பரிபூரண அருள் கிடைக்கணும்னா சிவனடியார்களின் வரலாற்றை நம்ம தெரிந்து கொள்ளணும். இதனை சிறப்பினை உணர்ந்து தான் ஆக்சுவலாக இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வரலாறு தான் வந்து பார்த்திங்கன்னா சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம். சேக்கிழாருக்கே அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அந்த அறிமுகத்தை கொடுத்துட்டு போனது தான் சுந்தரர் எழுதிய தேவாரத்திலிருந்து தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கும் அடியோம் என்ற பாடல். அந்த பாடலை வச்சு தான் வந்து சேக்கிழார் அந்த அறுபத்தி மூணு நாயன்க நாயன்மார்களின் வரலாற்றை எழுதுறாரு. ஸோ அப்போ அதனுடைய சிறப்பை பார்த்துக்கோங்க. நான் ரீசெண்டாக என்னோட அந்த அந்த தில்லைவாழ் அந்தணர்கள் அந்த பாடலையும் நான் பாடி வீடியோ பதிவு போட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு முழு கதையும் தெரியும். சிவன் அடியாரோட கதையை தெரிஞ்சுட்டு அது உங்களுக்கும் சரி, உங்களுடைய அடுத்து வர சந்ததிக்கும் சரி கட்டாயம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சிதம்பரத்தில் வந்து ஒரு குயவர் குலம், அதாவது இந்த மண்பானைகள் செய்யக்கூடிய குயவர் குலத்தில் ஒரு ஒரு சிவனடியார் இருக்கிறார். அவர் வந்து அவர் இளமை பருவம் கொண்டவர். அவர் அதே மாதிரி அவருடைய குலத்திலேயே இருக்கிற மாதிரி ஒரு பெண்ணை வந்து திருமணம் செஞ்சுக்கிறாரு. செஞ்சுட்டு அவர் வந்து அந்த அவர் இந்த திருவோடு இந்த மாதிரி மண்பானைகள் திருவோடு செஞ்சு கொடுக்க சிவனடியார்களுக்கு கொடுக்கறத அவர் வழக்கமாக செஞ்சுட்டு வந்தார். அவருடைய அதை வச்சு தான் வந்து அவர் வாழ்க்கை நடத்திட்டு வந்தார். அப்படிப்பட்ட அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப ஒழுக்கமானவர், ஒழுக்க சீலர், பொய் சொல்லாதவர். அதுக்கப்புறமா வந்து தர்ம நெறியில் வாழ்கின்றவர். அவருடைய துணைவியாரும் வந்து அதே மாதிரி தான் bakthi நெறியில் சிறந்தவர்கள், கற்புடையவர். ஓகேங்களா. ஸோ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, இவருடைய மனம் தடுமாறி இந்த திருநீல ஆக்சுவலாக இவர் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே திருநீலகண்டம் திருநீலகண்டம்னு சொல்லிகிட்டே இருப்பார். காரணம் என்னென்னா, இவர் வந்து அந்த சிவபெருமான் வந்து அந்த ஆலகால விஷத்தை வந்து குடி குடிச்சிட்டு உலகம் எல்லாத்தையும் காப்பாற்றணுன்றதுக்காக அவர் குடிப்பார். குடிச்சிட்டு அந்த தொண்டையில் இருத்தினார் பார்த்தீங்களா அந்த விஷத்தை. ஸோ அதனால் வந்து அவர் அந்த காட்சியை எண்ணி எண்ணி எப்பவுமே திருநீலகண்டம் அதை பெருமையை சொல்லிக்கொண்டே வந்து இருப்பார். எப்பவுமே திருநீலகண்டம் திருநீலகண்டம் சொல்லிகிட்டே இருப்பார். அதனாலே எல்லாருமே ஒரு என்ன இயற்பெயரையும் மறைச்சி திருநீலகண்ட நாயனார் அப்படின்னு கூப்பிட்டாங்க எல்லாருமே வந்து. ஸோ கொஞ்ச நாள் என்னாச்சுன்னா, இவர் ஒரு எல்லாருக்குமே அந்த என்ன சொல்கிறது, சில தடுமாற்றம், சில உணர்ச்சி வயப்பட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நாள் தெரியாதனமாக வந்து தெரியும் தெரியாமலும் ஒரு தவறு ஒன்று பண்ணிடுறாரு. அதாவது ஒரு வேசியின் இடத்தில், அதாவது ஒரு பரத்தையார் பெண்ணிடம் வந்து அவர் வந்து தகாத உறவு வைத்துக் கொள்கிறார். அதை வந்து அவர் மனைவிக்கு வந்து அவர் சொல்லலை. பட் வந்து அவங்க மனைவிக்கு வந்து தெரிஞ்சிடுது இந்த மாதிரி அவர் தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு ரொம்ப கோபம் வருது. பட் இருந்தாலும் வந்து அவங்க வந்து அவர்கிட்ட எதுவுமே பேசவே இல்லை, அதை பற்றி சொல்லிக்கவே இல்லை. அவரோட கடமைகளை சரிவர செஞ்சுட்டே வராங்க. இருந்தாலும் அந்த பெண்மணி வந்து அந்த கலவியில், அதாவது அந்த புணர்ச்சியில் நாட்டம் இல்லாமல் அவர் கூட விருப்பம் இல்லாமல் அந்த காமத்தை உடல் உறவு தவிர்த்து மற்ற எல்லா ரெகுலராக டெய்லி செய்கிற ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வந்து குடும்ப வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் செய்துட்டே வராங்க. இவர் ஒரு நாள் வந்து அவங்க மனைவி தீண்டலான்னு போகிறாரு. அப்போ வந்து அவங்களுக்கு கோபம் வந்து எம்மை தீண்டுவீராயின் திருநீலகண்டம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவருக்கு உடனே ஷாக் அடிச்சு மாதிரி ஆயிடுது. எம்மை அது அவர் சிவனடியார் வந்து எப்பயும் கும்பிட்ற சிவனடியார் வந்து அவர் பிரியமான அந்த sivan மேலே சத்தியம் பண்ணிட்டாங்களே, அதனால வந்து அன்னையிலேருந்து அவர் வாக்கை காப்பாற்றணுன்றதுக்காக, அதுவும் அவங்க எம்மைன்னு சொல்லிட்டு பன்மையில் சொல்லிட்டு என்னைன்னு சொல்லாமல் எம்மைன்னு சொன்னதால ஓகே மற்ற பெண்களையும் வந்து தொடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதி உறுதிமொழி எடுத்துட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அன்னையிலேருந்து யாரும் எந்த ஒரு பெண்மணியும் அவர் தொடாமல் வந்து வாழ்கிறாரு. அது அதே மாதிரி இவங்க சத்தியம் பண்ணதுனால ஒரே வீட்லேயே இருக்காங்க ரெண்டு பேரும், கணவன் மனைவியாக வாழ்கிறாங்க. பட் உலகத்தில் வெளி உலகம் யாருக்கும் அக்கம் பக்கத்தில் யாருக்குமே வந்து அவங்களுக்கு அவங்க அந்த மாதிரி வந்து பிரிஞ்சிருக்காங்கன்றது தெரியாது. ஒற்றுமையாக அந்த விஷயம் தவிர மற்றதெல்லாம் வந்து சாப்பிட்றது எப்பவும் போல் நார்மலாக வாழ்க்கை வாழ்கிறாங்க. ஆனால் வந்து அந்த அந்யோன்யம் அந்த தாம்பத்தியம் மட்டும் இல்லை அவங்க வீட்டில் வந்து அவங்களுக்கும் அவங்க மனைவியாக இருக்கும். ஸோ இப்படியே காலங்கள் போகுது. இளமை பருவத்திலிருந்து அவங்க வந்து அப்படியே முதுமை பருவத்துக்கு வந்துடுறாங்க. முதுமை பருவத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ வந்து சிவனடியார் sivan வந்து அவருடைய அவருடைய சிவபக்தர்களை என்றைக்குமே அவர் கைவிட மாட்டார். அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் ஒரு ஒரு சிவனடியார் வேஷத்தில் வந்து அவர் வராரு. வந்து அவர் வீட்டுக்கு வந்து வராரு. இவங்க வந்து வரவேற்று உபசரிக்கிறாங்க. அவரும் அவருடைய மனைவியாரும் உபசரித்த உடனே அவர் வந்து சரி நான் உங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணணும், ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா சுவாமி அப்படின்னு கேட்குறாரு. அவர் அவர் வந்து அவர் பையிலேருந்து ஒரு திருவோட்டை எடுக்கிறாரு. இதை பாரு, இந்த திருவோட்டை நீ பத்திரமா வச்சுட்டு நான் கேட்குறப்ப நீ கொடுக்கணும், இதுக்கு ஈடு இணையானது எதுவுமே இல்லை, பொண்ணும் பொருளும் எது கொட்டி கொடுத்தாலும் இதுக்கு ஈடு இணையாகாது, அவ்வளோ ஸ்பெஷலான இந்த நீ திருவோட்டை நீ பத்திரமா வச்சிரு, நான் கேட்குறப்ப நீ திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. போயிட்டு அப்புறம் சிறிது காலம் கழிச்சு அவர் வராரு. கொஞ்ச நாள்ல வராரு. வந்து அவர் கேட்குறாரு. அவர் வந்து பத்திரமா தான் வச்சிருந்தாரு. ஆனால் அவர் இவர் வந்து திரும்பி வந்து கேட்குறாரு. அவர் போய் எடுத்துட்டு வரலான்னு போகும்போது அவர் வச்ச இடத்துல அது காணோம். அது வந்து sivan என்ன பண்றாரு, அதை மறைய வச்சிடறாரு அவர் வச்ச இடத்துல இருந்து. அவருக்கு ஒரே ஷாக்கு. அவரும் சரி, அவர் திருநீலகண்ட நாயனாரும் சரி, அவரோட மனைவியாரும் சரி, வீடெல்லாம் தேடுறாங்க, எங்கேயுமே கிடைக்கல, அந்த திருவுடே கிடைக்கல. ஐயோ, அவங்க வந்து அவர்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்கள் வச்சிருந்தோம், அது காணோம், தெரியல, அது எங்கே போச்சுன்னு தெரியல, இது எப்படி காணாம போச்சுன்னு தெரியலன்றாங்க. பட் அவர் ஒத்துக்க மாட்டேன்றார். நான் உன்னை தான் நம்பி கொடுத்துட்டு போனேன், நீ தானே பொறுப்பு எடுத்துக்கின, மேலும் நான் சொல்லிட்டேன் அது விலை மதிப்பு இல்லாதன்னு சொல்லிட்டு, அப்போ நீ வேணுமென்ட்டு எடுத்து வச்சுட்டியா அப்படின்ட்டு அவர் வந்து வேணும்ட்டே வந்து புகார் சொல்றாரு, ஒத்துக்க மாட்டேன்றாரு நம்மளுடைய சிவனடியார், சிவபக்தர் வேடத்துல இருந்த சிவபெருமான். அவங்க எவ்வளோ சொன்னாலும் அவர் கேட்க மாட்டாரு. உடனே என்ன பண்ணுவாரு, அவர் என்ன பண்றாருன்னா ஒரு பஞ்சாயத்து கூட்டுறாரு. பஞ்சாயத்து கூட்டி எல்லாருமே நடந்த இதெல்லாம் சொல்றாரு. இது மாதிரி நான் கொடுத்துட்டு போனேன், அவர் வாங்கி வச்சுக்கிட்டார், திருப்பி வந்து நான் கேட்கும்போது கொடுக்க மாட்டேன்றாரு அப்படின்னு சொல்றாரு. அவங்களும் ஒத்துக்கிறாரு, சிவனடியாரும் சரி, அதான் அந்த ஆஹ் திருநீலகண்ட நாயனாரும் சரி, அவர் ஒய்ஃபும் ஒத்துக்கிறாங்க. ஆமாம் அவர் கொடுத்துட்டு போனார், ஆனால் நாங்கள் வச்சுருந்தோம், ஆனால் அவர் திரும்பி வரும்போது அதை எங்கள் கிட்ட இல்லை, காணாமல் போயிடுச்சுன்றாங்க. அது யாருமே ஒத்துக்க மாட்டேன்றாங்க. அது எப்படி காணாமல் போயிடும் அப்படின்னா சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாரு இந்த சிவனடியார் ரூபத்திலிருந்து சிவபெருமான். சரி சத்தியம் பண்ணுறோம், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து கையை பிடிச்சிட்டு சத்தியம் பண்ணுங்க, அப்பதான் நான் ஒத்துக்குவேன் அப்படின்றாரு. அவருக்கு முடியாது அப்படின்றாரு. ஏன்னு கேட்கும்போது அவருக்கு ஒன்றும் புரியல. அதுக்கப்புறமா வேற வழி இல்லாமல் அவர் துருவி துருவி கேட்டதுக்கு அப்புறமா அவர் வந்து திருநீலகண்ட நாயனார் வந்து உண்மையை சொல்லிடுறாரு. அதாவது அவங்க பல வருஷங்களுக்கு முன்னாடி செய்த தவறும், அதனால் அவங்க மனைவியார் வந்து எம்மை தீண்டுவாராயின் திரு திருநீலகண்டம் சொன்னதும், அதுக்கு அன்னையிலேருந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து தனித்தனியாக வாழ்றதும், இதெல்லாமே எல்லாருக்கும் வந்து சொல்லிடுறாரு. சரின்னு அப்போ என்ன பண்ணுறாருன்னா இவர் என்ன பண்ணுறாருன்னா சிவபெருமான் வந்து ஒரு குச்சி ஒன்று எடுத்துட்டு, சரி ஓகே ரெண்டு முனையை ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு இந்த குளத்துல மூழ்கி எழுந்துவாங்க, அப்போ நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா கை தானே பிடிக்கும், தொட மாட்டேன்னு சொல்றீங்க, சரி ஓகே ஒரு கம்பு ஒன்று கொடுத்துட்டு ஒரு முனையில் ஒரு திருநீலகண்ட நாயரும் இன்னொரு முனையில் வந்து அவருடைய மனைவியாரும் பிடிச்சிட்டு அந்த குளத்துல இறங்கி மூழ்கி எழுந்துக்க சொல்றாரு. அப்பதான் நம்புவான்றாரு. அவங்களும் சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து அந்த குளத்துல மூழ்கி எழுந்துறாங்க, எழுஞ்சிக்கிறாங்க. பார்த்தா வந்து அவங்க அந்த சத்தியம் பண்ணப்போ அவங்க எந்த இளமையெல்லாம் இளமையோடு இருந்தாங்களோ அதே அதே தோற்றத்துல அவங்க இழந்த இளமையெல்லாம் வந்து சிவபெருமான் அவங்களுக்கு கொடுத்துட்றாரு. திருப்பி சொல்லப்போனால் அதே காஸ்டியூம்ல அதே ட்ரெஸ்ல அன்னைக்கு எந்த தோற்றத்துல எந்த ஆடையில எந்த வனப்புல அப்படி இருந்தாங்களோ அப்படியே வந்து அவங்க வந்து அந்த குளத்துல மூழ்கி எழுந்துக்கும் போது அப்படியே இருக்கிறாங்க. அதை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. உடனே அந்த சிவனடியார் ரூபத்தில் இருந்த சிவ சிவபெருமான் வந்து மறைஞ்சு போயிடுறாரு. அவர் மறைஞ்சு போயிட்டு சிவனா வந்து ஒரு நம்ம நந்தி மேல நந்தி வாகனத்து மேல சிவபெருமானும் உமாதேவியாரும் வந்து காட்சி தராங்க. அவர் மட்டும் இல்லை, இவங்களும் காட்சி தராங்க. ஊர் மக்கள் எல்லாருமே பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. எல்லாரும் வணங்கி அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து இளமையான வாழ்க்கையை அவங்களும் வாழ்றாங்க. பல ஆண்டு காலம் அவங்க இளமையான வாழ்க்கையை வாழ்ந்து அவங்க இழந்த இளமையெல்லாம் மீட்டு sivan கொடுத்து அவங்களுக்கு வந்து அந்த திருப்பி அவங்க வந்து இளமையோடும் சிவபக்தியோடும் வாழ்ந்து அந்த தொண்டு செய்து வர்றாரு. இதுதான் இந்த திருநீலகண்ட நாயனாரோட சிறப்பு. பாருங்க, சிவபெருமானுக்கு தெரியுது அவர் மேல சத்தியம், அவர் சொன்ன ஒரு வார்த்தையினால திருநீலகண்டம் பண்றதுக்காக அவருடைய இளமையே வந்து இந்த திருநீலகண்ட நாயனார் வந்து விட்டுட்டு இந்த அந்த உணர்ச்சிகள்லாம் கட்டுப்படுத்தி வாழ்ந்திருக்காரு. அவருக்காக sivan பார்த்தீங்களா அந்த டெஸ்ட் வச்சு கடைசியில் வந்து அவர் இழந்த இளமையெல்லாம் திருப்பி கொடுத்து அவர் அறுபத்தி மூணு நாயன்மார்களை ஒருவர் ஆக்கியிருக்கார் பார்த்தீங்களா. ஸோ சிவபெருமானை நம்பினவங்களை அவர் என்றைக்குமே கைவிட மாட்டார். ஸோ murugan உம் அதே மாதிரி தான். ஸோ sivan வேற இல்லை, murugan வேற இல்லை, அது உங்களுக்கே தெரியும் வந்து. ஸோ நீங்கள் பக்தியோடு நம்ம வந்து கடவுள் வழியில் செல்லும்போது, கடவுளை பிரார்த்திக்கும் போது கட்டாயம் வந்து என்றைக்குமே அவர் கைவிட மாட்டார். அதுக்கு சிறந்த எக்ஸாம்பிள் திருநீலகண்ட நாயனார் தான். சரிங்களா? மேலும் ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு நாயன்மார்களை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை.